வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு பதினோரு கரணங்களில் பத்தாவது ஒரு கரணம் நாகவ கரணம். இந்த நாகவ கரணத்தோட குணாதிசயங்களையும் நாகவகரணத்துக்கு ஏற்படும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பற்றி இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இந்த பதினோரு கரணத்திலேயே பத்தாவது கரணம் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட். ஏங்க சொல்லிங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டசாலி, திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் தான் வந்து ராகு பகவானோட கரணம் தான் இந்த நாகவ கரணம். பாம்புக்கெல்லாம் தலைவன் ஆதிசேஷன். நாகவ கரணம் என்பது பெரிய ஒரு அதிசயம். ஏன்னா எல்லா கர்ணத்தோட அந்த கர்ணம் மட்டும்தான் அமாவாசை திதியில வரும். இந்த கர்ணத்தை பிறந்த எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள், அபூர்வசாலிகள். எப்படி சொல்றதுங்க, எல்லா யோகமும் அவங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த கர்ணத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அவங்க விரும்பிய மனைவியை தான் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவங்களுக்கு விருப்பமான திருமணம் நடைபெறும் நிச்சயமா. என்னங்க அமாவாசை திதியில பிறந்திருக்கோம், ஓ அப்படியா அப்படியா அப்படிலாம் தெரிஞ்சுக்க வேணாம். அந்த திதியில வரக்கூடிய கர்ணம் வந்து ஒரு மூன்று கர்ணங்கள் வரும். அதுல நாகவ கர்ணம் வந்து ஒரு சிறந்த கரணம். இந்த கர்ணத்தை பிறந்தவர்களுக்கு சொந்த வீடு அமைப்பு, வெளிநாடில் வேலைவாய்ப்பு, எப்படி சொல்றது, வசதியானவர்கள். ஆரம்ப காலங்களில் ஒன்றுமே இல்லைன்னா கூட இருக்கிற பூர்வீகத்தை விட்டு அயல்நாடு செல்லக்கூடிய கர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்தில் இருப்பாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதில் சில முக்கியமானவங்களையும் பார்த்துருக்கேன். நாகவ கர்ணத்தில் பிறந்தவங்க அவங்க விரும்பி, அதாவது காதல் திருமணம் செய்தவர்களாக இருப்பார்கள், அயல்நாடில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ராகு போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. இல்லைங்களா? அதிகமாக வந்து பேக் பெயின் நிறையா வரும் இல்லைங்களா? உடம்பு வந்து ப்ராப்ளமாக இருக்கும். பாம்பு போல் அடிக்கடி எதனா உடம்பு முடியலன்னா பாம்பு போல் அடிக்கடி இழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா சர்ப்ப கோயிலுக்கு அடிக்கடி போகணும். சர்ப்ப கோயிலுக்கு அடிக்கடி எங்கெல்லாம் சர்ப்பம் இருக்கோ அந்த கோயிலுக்கெல்லாம் போகணும். சர்ப்பம் அவங்கள பார்க்க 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 நாகத்தை பார்க்க பார்க்க அவங்க நல்லது நடக்கும். நாகத்தோடைய ஒரு இருக்கிற இதுவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்மையை செய்யும். அந்த சர்ப்ப புத்து கோயிலுக்கெல்லாம் போகிறோம். புத்து கோயிலுக்கெல்லாம் வந்து ஏதோ பால் அந்த மாதிரி வந்து ரவை சர்க்கரை எல்லாம் தூக்கி விடுறது, மரங்களை அதே மாதிரி தூக்கி விடுறது, பூரா கூட ராகு தான். ராகு கர்ணத்துக்கு அது ராகுவோட குணாதிசயங்கள் பார்க்கும்போது ஒரு மனசாகவே இருக்காது. திடீர் திடீர் தான் அவங்க பணம் வரவே வரும். ஒரு மாதம் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட் போகிறவங்களாம் இருப்பாங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. நல்ல அலைவரிசை, அதாவது உருவம் இல்லாத தொழில். இவங்க வேலை செய்கிறதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆஃபீஸ் எங்கேயோ இருக்கும் இல்லைங்களா? இவங்க வீட்டிலேருந்து வேலை செய்வாங்க இல்லைங்களா? இதுக்கு தொடர்பு இல்லாத நிலையில் இருப்பாங்க. யாருமே பக்கத்து பக்கத்தில் சந்திக்க முடியாது. எல்லாமே வந்து சிஸ்டத்து மூலயமா ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு உருவம் இல்லாத தொழில் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்குமே வந்து நிலை கிடையாது. நிலையில்லாத வாழ்வு மாதிரி அவங்க வாழ்வாங்க. ஒரு மனசு போல் ஒரு மனசு ஒரு நாள் இருக்கவே இருக்காது. மாற மாற்றிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். எல்லாமே மாறிருக்கும். இந்த மாதமெல்லாம் அந்த மாதம் இருக்காது. இந்த கரணத்தை பார்த்து எல்லாருக்கும் அப்படியா? அப்படித்தான்.
ராகு ஒரு நிலையற்றவன், அவன் மாறு நிலை மாறிக்கொண்டே இருக்கும். கருநாகம், கருநாகம் ஒரு இடத்துல இருக்கார், அது மாறிக்கொண்டே இருக்கும். அது ஒரு இடத்தை ஒட்டி ஒரு இடம் சென்று கொண்டே இருக்கும், அப்படிங்களா? அதனால் அவங்க வீடு அமைப்பு வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு இழந்தது போலேயே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. தவறான முடிவு எடுக்கக்கூடாது, அவசரப்பட்டு எதுவும் முடிவு எடுக்கக்கூடாது, நிதானமாக யோசித்து செய்ய வேண்டும். அவங்க தினமும் கூட கடவுள் கும்பிடணும், சாமி கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. அவங்களோட கர்ண நாள் வந்து அமாவாசை திதியில் கண்டிப்பாக வரும். நாகவ கரணம் பஞ்சாங்கங்களில் போட்டிருக்கோம். அந்த கரணம்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். பஞ்சாங்கத்தில் கண்டிப்பாக இருக்கும் அந்த நாகவ கரணம் அப்படின்னு சொல்லிட்டு. பஞ்சாங்கங்களில் கண்டிப்பாக இருக்கும் நாகவ கரணம். இவங்களோட கரணம் என்ன தெரிஞ்சுங்க முதல்ல. ஜாதகங்களை ஃபஸ்ட்டே எழுதியிருப்பாங்க. எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து உங்களோட கர்ணநாதன் யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. அது உங்களோட கரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதை வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனை வந்து வெளியே வரலாம். எப் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் துன்பங்களில் இருந்தாலும் எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்ச ராசி நட்சத்திரம் தான் ஞாபகம் வச்சுப்பாங்க. லக்னம் கூட நிறைய பேர் தெரியாது. என்ன லக்னம் சார் அப்படின்னு கேட்டாலும் தெரியாது. எத்தவனே ராசி நட்சத்திரம் கம்பல்சரி எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஜென்ரலாக தெரியுது வந்து ராசி நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கர்ணம், நாமயோகம், திதி இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் யாரும் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. லக்னம் கூட நிறைய பேர் தெரியாது. ஜாதகம் ஒன்று இருந்தால் அதை எடுத்து நீங்கள் முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறீங்கன்னாவே போதும். அது தெரியறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆகும். தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் செயல்பட வேண்டும். அந்த கரணம் எப்போ வரும், எந்த நாள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அந்த தெரிஞ்சு அதில் அதன் மூலம் செயல்படணும். அந்த நாளை நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், தான தர்மங்கள் பண்ணணும், இறை வழிபாடு பண்ணணும், முக்கியமாக ஒழுக்கமாக இருக்கணும். அசைவம் அமாவாசையில் யாரும் சாப்பிட மாட்டாங்க அசைவம். முக்கியமாக அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்து அந்த கர்ண நாளில் கண்டிப்பாக நீங்கள் சர்ப்பத்தை பார்க்கணும். எங்கே சார் போய் பார்க்குறது சர்ப்பம்? எங்கே வேணால் பார்க்கலாம். ஜூக்கில் பார்க்கலாம், நேரில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், ஃபோனில் பார்க்கலாம், எப்படி வேணால் பார்க்கலாம். நீங்கள் பார்க்க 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 தான் அதோட வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது தான் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த கர்ணனால வந்து நம்ம வழிபாடு பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிச்சயமாக வழிபாடு பண்ணணும், பண்ணாமலே இருக்கக்கூடாது. தான தர்மங்கள் தெரிய செய்யும். ராகு போல் கொடுப்பாருங்களே கெடுப்பாருங்களே. ராகுவோட கேரக்டர் மொத்தம் இருக்கும். ராகு வந்து புதுமையை விரும்புவாங்க. புது புது ஐடியாஸ், புது புது டெக்னாலஜி, புது புது எப்படி சொல்கிறீங்க, புதுமையை விரும்பக்கூடியவர்கள்.
என்ன அனாவசியமாக புதுசாக வந்து ஷேர் மார்க்கெட் டக்குன்னு போட்ட முடியாது. இந்த ராகு கர நாகவகரணத்தில் பிறந்தவங்க தான் வந்து அவங்களுக்குலாம் வந்து சிஸ்டம் இருக்குது, ஷேர் மார்க்கெட்லாம் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடந்தாலும் அந்த நாகவகரணத்தை அவங்க பயன்படுத்தி கொள்ளணும், ஆக்டிவேட் பண்ணணும். அதை அது பண்ணான்னா தான் அவங்களுக்கு நல்லது ஒரு விஷயம் நடக்கும். அது செய்யும்போது தான் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ராகு பகவானை வணங்க வேண்டும். ராகுவுக்கு வேப்ப எண்ணெயில் கருவுளுந்து வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இதை நிச்சயமாக செஞ்சால் அவங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். அது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தான தர்மங்கள், அந்த ரவை சக்கரத்தில் மரத்தில் தூக்கி விடுறது, அந்த நாளை வந்து தர்மங்கள் செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள். சாப்பாடு, தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி, சாப்பாடு அமாவாசை திதியில் நாக நாகவ கரணத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லது. எக்ஸலண்ட்டாக அவங்க கர்மா கழியும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவார்கள். திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை தரும் நாகவகர்ண காரணத்துக்கு திடீர் லிஃப்ட் ஆகிடுவாங்க. வருஷக்கணக்காக பத்து வருஷமாக செஞ்சுருப்பாங்க, ஒன்றுமே ஒன்று சாதிக்காம திடீர்னு ஒரு நாள் வெளுத்து வாங்கிடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் என்னடா என்ன பண்ணான்னு தெரியல, மிராக்கலாக நடக்கும். திடீர் திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் நடக்கும். நிச்சயமாக நடக்கக்கூடிய ராகவ கர்ணத்துக்கு வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து கர்ணனால் வழிபாடு பண்ணுங்க. பல விஸ்வரூப வெற்றிகளை நிச்சயமாக பெறுவீர்கள். என் கீழே இருக்கிற நம்பருக்கு சந்தேகம் இருந்தால் ஃபோனில் ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.